Hi hello welcome to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நேற்று சரியான மழைங்க. இப்போ சூப்பராக எல்லாமே துளுர்த்து வந்துட்டுருக்கு. சரி, கொத்தமல்லி விதை ரொம்ப நாள் ஆச்சு போடணும் போடணும்னு நினச்சேன். சரி, இன்றைக்கி அது கரெக்டான டைம், அதனால் போட்டாச்சு. கொஞ்சம் எம்சாண்ட் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டோம்னா ஈஸியாக வந்து க்ரோ ஆகுங்க. அதுக்காகத்தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி விதையை தூவிக்கலாம். தூவிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நானும் கொத்தமல்லி விதை போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி நான் அதை போட்டாச்சு. சூப்பராக இது க்ரோ ஆகுதா இல்லையான்னு வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. tet exam படிக்கிறவங்க கண்டிப்பாக என்னோடய சேனலை பாருங்கள். இனி வர வீடியோவில் வந்து கண்டிப்பாக டெட்டு சம்மந்தப்பட்டமான கொஸ்டின்ஸ் எல்லாமே வர வரும். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள். என்னோடய கார்டனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ பாய், நல்லா படிங்க. பாய்.